Welcome to Bharat Exams Academy Madurai. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோவோட கண்டினியூஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 40 கொஸ்டின் பார்த்துருந்தோம். இன்றைக்கி 41லேருந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க படிக்கலாம். 41th question, தேசிய கூட்டுறவு நுகர்வோர் இணையம் எங்கிருந்து தேயிலை கொள்முதல் செய்து கோஆப் என்ற குறியுடன் விற்பனை செய்கிறது? தேசிய கூட்டுறவு நுகர்வோர் இணையம் எங்கிருந்து தேயிலை கொள்முதல் செய்து கோஆப் என்ற குறியுடன் விற்பனை செய்கிறது? ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அதாவது கொல்கத்தா, கவுஹாட்டி, சிலிகுரி இந்த மூணுமே சரியான விடை. தேசிய கூட்டுறவு நுகர்வோர் இணையம் எந்த வகை துணிகளை உற்பத்தி செய்து கோஆப் என்ற குறியுடன் விற்பனை செய்கிறது? தேசிய கூட்டுறவு நுகர்வோர் இணையம் எந்த வகை துணிகளை உற்பத்தி செய்து கோஆப் என்ற குறியுடன் விற்பனை செய்கிறது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டும் சரி. அதாவது லாங் கிளாத், பாப்ளின் இரண்டும் சரி. தேசிய கூட்டுறவு நுகர்வோர் இணையம் பற்றி சரியானதை தேர்வு செய்க. சிசார் என்னும் இடத்தில் உளுந்து உடைக்கும் ஆலை உருவாக்கியுள்ளது. நாகபுரியில் துவரம்பருப்பு உடைக்கும் ஆலையை உருவாக்கியுள்ளது. ஊஞ்சரா என்ற இடத்தில் ஜீரகம் சுத்தம் செய்யும் ஆலயம் உருவாக்கியுள்ளது. இதுக்குரிய ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. தேசிய கூட்டுறவு நுகர்வோர் இணையத்தின் அபிவிருத்தி பணிகளில் சரியானதை தேர்வு செய்க. 1972இல் ஆலோசனை மற்றும் அபிவிருத்தி குழு ஒன்றை உருவாக்கியது. கட்டடங்களுக்கு வரைபடம் தயாரித்தல் மற்றும் தொழில்நுட்ப உதவி அளித்தல், மண்டல விநியோக மையம் அமைத்தல். ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ 1966. 1966. நெக்ஸ்ட், தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையம் எங்கு உள்ளது? தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையம் எங்கு உள்ளது? Option A Chennai. Option A Chennai. Tamil Nadu நுகர்வோர் கூட்டுறவு இணையத்தின் விவகார எல்லை என்பது? தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையத்தின் விவகார எல்லை என்பது? 47க்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ தமிழ்நாடு முழுவதும். ஆப்ஷன் ஏ தமிழ்நாடு முழுவதும். நெக்ஸ்ட், தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையத்தின் பங்கு மூலதனம் பற்றி சரியானதை தேர்வு செய்க. தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையத்தின் பங்கு மூலதனம் பற்றி சரியானதை தேர்வு செய்க. இதுக்குரிய ஆன்சர் அங்கீகரிக்கப்பட்ட பங்கு மூலம் 200 லட்சம், ஆ வகுப்பு பங்கின் மதிப்பு ரூபாய் 10,000, ஆ வகை பங்கின் மதிப்பு 500, அனைத்தும் சரி. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. தமிழ்நாடு கூட்டுறவு இணையத்தில் அதிகபட்ச கடன் அளவில் பங்குத்தொகை சேம நிதியும் சேர்த்து கூட்டுத்தொகையில் எத்தனை மடங்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்று துணை விதி கூறுகிறது? Option A 8. Option A 8. Tamil Nadu கூட்டுறவு இணையத்தின் உள்ள நிர்வாகக் குழுவில் இருப்பவர்களின் எண்ணிக்கை. தமிழ்நாடு கூட்டுறவு இணையத்தில் உள்ள நிர்வாகக் குழுவில் இருப்பவர்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் ஏ 21. Option A 21. Tamil Nadu கூட்டுறவு இணையத்தில் உள்ள நிர்வாகக் குழு மற்றும் உறுப்பினர்கள் மற்றும் செயல் நிர்வாகிகள் சேர்ந்து மொத்தம் எத்தனை நபர்கள் உள்ளன? தமிழ்நாடு கூட்டுறவு இணையத்தில் உள்ள நிர்வாகக் குழு மற்றும் உறுப்பினர்கள் மற்றும் செயல் நிர்வாகிகள் சேர்த்து மொத்தம் எத்தனை நபர்கள் உள்ளன? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் சி 30. Option C 30. Tamil Nadu கூட்டுறவு இணையத்தின் நிர்வாகம் கீழ்கண்டவற்றுள் யாருடைய பொறுப்பில் உள்ளது? தமிழ்நாடு கூட்டுறவு இணையத்தின் நிர்வாகம் கீழ்கண்டவற்றுள் யாருடைய பொறுப்பில் உள்ளது? ஆப்ஷன் பி மேலாண்மை இயக்குனர். ஆப்ஷன் பி மேலாண்மை இயக்குனர். தமிழ்நாடு கூட்டுறவு இணையத்தின் செயல்முறையில் சரியானதை தேர்வு செய்க. ஆரம்பத்தில் துணி மற்றும் மளிகை பொருட்களை கொள்முதல் செய்தது. 1982 முதல் 83 அரிசி மற்றும் எண்ணெய் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. குழந்தைகள் உணவு, அழகு சாதன பொருட்கள் போன்றவை மேற்கொள்ளப்பட்டது. அனைத்தும் சரி. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. தமிழ்நாடு கூட்டுறவு இணையம் அரிசி கொள்முதல் மற்றும் விநியோகம் செய்வதற்காக எந்த ஆண்டு கொள்முதல் குழுவை அமைத்தது? தமிழ்நாடு கூட்டுறவு இணையம் அரிசி கொள்முதல் மற்றும் விநியோகம் செய்வதற்காக எந்த ஆண்டு கொள்முதல் குழுவை அமைத்தது? Option A 1986 November 1. ஓகேங்களா, 1986 நவம்பர் 1. தமிழ்நாடு கூட்டுறவு இணையத்தின் மூலம் பள்ளி உபகார திட்டத்தின் கீழ் இலவச பாட புத்தகத்தை எந்த நகரில் விநியோகிக்கும் பொறுப்பை இந்த இணையம் எந்த நகரில் விநியோகிக்கும் பொறுப்பை இந்த இணையம் கொண்டு செயல்படுகிறது? இதுக்குரிய answer option A Chennai. Option A Chennai. Tamil Nadu கூட்டுறவு இணையத்தின் மூலம் சூரிய அடுப்பு மற்றும் பிரியாக்கினி ஸ்டவ் விநியோகம் மத்திய மற்றும் மாநில அரசுகளின் எந்த விகிதத்தில் அளிக்கப்படுகிறது? எந்த விகிதத்தில் அளிக்கப்படுகிறது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ 150:100 என்ற விகிதத்தில் கொடுக்குறாங்க. 150:100. பிரதம கூட்டுறவு பண்டகச்சாலைகளில் பணிகளை ஒழுங்குபடுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்டது. பிரதம கூட்டுறவு பண்டகச்சாலைகளின் பணிகளை ஒழுங்குபடுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்டது மாவட்ட கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகச்சாலை. மாவட்ட கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகச்சாலை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். மாவட்ட கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகச்சாலை எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? மாவட்ட கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகச்சாலை எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? ஆப்ஷன் ஏ 1939, 1939. மாவட்ட கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகச்சாலை எங்கு அமைக்கப்பட்டது? மாவட்ட கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகச்சாலை எங்கு அமைக்கப்பட்டது? ஆப்ஷன் சி இரண்டும் சரி. அதாவது மதுரை, ராமநாதபுரம் இரண்டும் சரி. கீழ்கண்டவற்றுள் யாருடைய பரிந்துரையின்படி மாவட்ட கூட்டுறவு விற்பனை சங்கங்களில் மொத்த கூட்டுறவு விற்பனை பண்டக சாலைகளாக மாற்றப்பட்டன? கீழ்கண்டவற்றுள் யாருடைய பரிந்துரையின்படி மாவட்ட கூட்டுறவு விற்பனை சங்கங்களின் மொத்த கூட்டுறவு விற்பனை பண்டக சாலைகளாக மாற்றப்பட்டன? Option C Sir Frederick Nicholson. Option C Sir Frederick Nicholson. மாவட்ட கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகச்சாலையின் எல்லை என்பது? மாவட்ட கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகச்சாலையின் எல்லை என்பது? ஆப்ஷன் ஏ ஒரு மாவட்டம். ஆப்ஷன் ஏ ஒரு மாவட்டம். ஒரு குறிப்பிட்ட தொகையை குறிப்பிட்ட காலத்திற்கு குறிப்பிட்ட வட்டி விகிதத்திற்கு பெறப்படும் வைப்பிற்கு டேஸ் என்று பெயர். ஒரு குறிப்பிட்ட தொகையை குறிப்பிட்ட காலத்திற்கு குறிப்பிட்ட வட்டி வீதத்திற்கு பெறப்படும் வைப்பிற்கு டேஸ் என்று பெயர். நிலை வைப்பு. ஆப்ஷன் ஏ நிலை வைப்பு. வாங்கப் போகும் பொருட்களுக்கு ஒரு உறுப்பினர் முன்கூட்டி பண்டகச்சாலையில் இட்டு வைக்கும் வைப்பிற்கு டேஸ் என்று பெயர். வாங்கப் போகும் பொருட்களுக்கு ஒரு உறுப்பினர் முன்கூட்டி பண்டகச்சாலையில் இட்டு வைக்கும் வைப்பிற்கு டேஸ் என்று பெயர். வர்த்தக வைப்பு. ஆப்ஷன் பி வர்த்தக வைப்பு. மாவட்ட கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகச்சாலை பற்றி சரியானதை தேர்வு செய்க. மாவட்ட கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகச்சாலை பற்றி சரியானதை தேர்வு செய்க. இதில் உறுப்பினர்களின் பொறுப்பு வரையறுக்கப்பட்டது. அதிகபட்ச கடன் வாங்கும் சக்தி பங்கு தொகை 8 மடங்கு. நிர்வாகக் குழுவில் மொத்தம் 21 பேர்கள் உள்ளனர். அனைத்தும் சரி. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. விற்பனையாளர் கிடங்கிலிருந்து பொருட்களை பெறும் கணக்கு புத்தகம், சரக்கு இருப்பு புத்தகம், ரசீது புத்தகம், பொறுப்பு பதிவேடு, விற்பனை சிட்டா முதலியவற்றை பயன்படுத்த வேண்டும். இதனை எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா இரட்டை அறை முறை. ஆப்ஷன் ஏ இரட்டை அறை முறை. மாவட்ட கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகச்சாலை கீழ்கண்டவற்றுள் எந்த வகையான சிலிண்டர் விநியோகம் செய்கிறது? ஆப்ஷன் ஏ இன்டேன். ஓகேங்களா? மாவட்ட கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகச்சாலை கீழ்கண்டவற்றுள் எந்த வகையான சிலிண்டர் விநியோகம் செய்கிறதுனா இன்டேன். இன்டேன் வந்து மாவட்ட கூட்டுறவு மூலமாக கொடுக்குறாங்க. அடுத்து பிரதம நுகர்வோர் கூட்டுறவு பண்டகச்சாலை பற்றி சரியானதை தேர்வு செய்க. நுகர்வோர் கூட்டுறவு இயக்கத்தின் அடித்தளமாக விளங்குகிறது. இந்த வகை சங்கம் வெற்றி அடையாமைக்கு காரணங்களை 1962இல் டாக்டர் நடேசன் குழு சுட்டிக்காட்டியது. இதன் எல்லை ஒரு நகரத்தையோ அல்லது கிராமத்தையோ அல்லது ஒரு ஊரின் 5 மைல் பரப்பளவை கொண்டு ஆட்சி செய்கிறது. அனைத்தும் சரி. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. பிரதம நுகர்வோர் கூட்டுறவு பண்டகச்சாலை பற்றி சரியானதை தேர்வு செய்க. பிரதம நுகர்வோர் கூட்டுறவு பண்டகச்சாலை பற்றி சரியானதை தேர்வு செய்க. ஆ வகை உறுப்பினர்களின் ஒரு பங்கின் மதிப்பு 10 ரூபாய். ஊச்சக்கடன் உச்சக்கடனா உச்சக்கடனான்னு தெரில, டவுட் தப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். உச்சக்கடன் அளவு 8 மடங்கு. நிர்வாகம் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாக குழுவின் மூலம் செயல்படுகிறது. அனைத்தும் சரி. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. யாருடைய குழு பரிந்துரையின்படி ஒரு பிரதம நுகர்வோர் கூட்டுறவு பண்டகச்சாலை தன்னிறைவு பெற்ற சங்கமாக செயல்பட வேண்டுமானால் அது 250 அங்கத்தினர்களை கொண்டு 5000 ரூபாய் மூலதனத்துடன் செயல்பட வேண்டும் என்று பரிந்துரை செய்தது? ஆப்ஷன் ஏ டாக்டர் நடேசன் குழு. ஆப்ஷன் ஏ டாக்டர் நடேசன் குழு. பிரதம நுகர்வோர் கூட்டுறவு பண்டகச்சாலையில் உறுப்பினர்களாக இருப்பவர்களுக்கு எத்தனை சதவிகிதம் நிகர லாபத்தில் இருந்து ஆதரவு ஈவுத்தொகை வழங்கப்படுகிறது? Option A 25%. Option A 25%. Next, பிரதம நுகர்வோர் கூட்டுறவு பண்டகச்சாலை எத்தனை மாதங்களுக்கு ஒரு முறை சரக்கு இருப்பு சரிபார்த்தல் மேற்கொள்ளப்படுகிறது? பிரதம நுகர்வோர் கூட்டுறவு பண்டகச்சாலை எத்தனை மாதங்களுக்கு ஒரு முறை சரக்கு இருப்பு சரிபார்த்தல் மேற்கொள்ளப்படுகிறது? ஆப்ஷன் ஏ 3 மாதங்களுக்கு ஒரு முறை. மாணவர்களுக்கு தேவையான பாட புத்தகங்களை உரிய நேரத்தில் வழங்குவதற்காக கல்வி நிறுவனம் கீழ்கண்டவற்றுள் எந்த வகையான பண்டகச்சாலையை உருவாக்கியது? ஆப்ஷன் ஏ மாணவர் கூட்டுறவு பண்டகச்சாலை. ஆப்ஷன் ஏ மாணவர் கூட்டுறவு பண்டகச்சாலை. மாணவர் கூட்டுறவு பண்டகச்சாலையை பற்றி சரியானதை தேர்வு செய்க. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ கல்வி நிறுவனத்தின் அளவே அதன் எல்லை. 18 வயதிற்கு மேற்பட்ட மாணவன் மற்றும் மாணவிகள் ஆசிரியர்களும் இதன் உறுப்பினர்கள். இதில் ஒரு பங்கின் மதிப்பு 5 ரூபாய். அனைத்தும் சரி. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அடுத்து, மாணவர் கூட்டுறவு பண்டகச்சாலையில் பொறுப்பு என்பது? மாணவர் கூட்டுறவு பண்டகச்சாலையில் பொறுப்பு என்பது வரையறுக்கப்பட்டது. ஆப்ஷன் ஏ வரையறுக்கப்பட்டது. மாணவர் கூட்டுறவு பண்டகச்சாலையில் நிர்வாகத்தின் தலைவராக செயல்படுபவர் யார்? மாணவர் கூட்டுறவு பண்டகச்சாலையில் நிர்வாகத்தின் தலைவராக செயல்படுபவர் யார்? கல்வி நிறுவனத்தின் தலைமை ஆசிரியர், முதல்வர். இரண்டும் சரி. ஆப்ஷன் சி இரண்டும் சரி. அதான் ஆன்சர். மாணவர் கூட்டுறவு பண்டகச்சாலைகள் பற்றி சரியானதை தேர்வு செய்க. ஓகேங்களா? சரியானதை தேர்வு செய்கனா மேக்ஸிமம் இதுக்குரிய ஆன்சர் வந்து அனைத்தும் சரியாக தான் இருக்கும். இதன் முக்கிய நோக்கம் மாணவ மாணவியருக்கு தேவையான பாடநூல் விநியோகம் செய்தல். இதனுடைய செயல்முறை பிரதம கூட்டுறவு நுகர்வோர் பண்டகச்சாலைகள் போல் இருக்கும். இதில் சரக்கு இருப்பு 3 மாதத்திற்கு ஒரு முறை பராமரிக்கப்படும். அனைத்தும் சரி. இதுக்குரிய ஆன்சர் அனைத்தும் சரி. கீழ்கண்டவற்றுள் சரியான விடையை தேர்வு செய்க. கீழ்கண்டவற்றுள் சரியான விடையை தேர்வு செய்க. சீன படையெடுப்பு 1962, பாகிஸ்தான் போர் 1965, நாணய மதிப்பு குறைப்பு 1966. அனைத்தும் சரி. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. நுகர்வோருக்கு தேவையான பல்வேறு நுகர்வு பொருட்களை ஒரே கட்டடத்தின் கீழ் விற்கும் பெரிய நிறுவனம் என்பது? நுகர்வோருக்கு தேவையான பல்வேறு நுகர்வு பொருட்களை ஒரே கட்டடத்தின் கீழ் விற்கும் பெரிய நிறுவனம் என்பது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூட்டுறவு சிறப்பங்காடி. ஆப்ஷன் ஏ கூட்டுறவு சிறப்பங்காடி.
நெக்ஸ்ட்டு, கூட்டுறவு சிறப்பங்காடிகள் பற்றி சரியானதை தேர்வு செய்க. இதன் நிர்வாக பொறுப்பு மொத்த கூட்டுறவு விற்பனை பண்டகசாலையிடம் ஒப்படைக்கப்பட்டது. 1966 முதல் 67 சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, சேலம் இங்கு தொடங்கப்பட்டது. விலைவாசியை கட்டுப்படுத்தல் இதன் ஒரு செயல்முறை. அனைத்தும் சரி. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைத்தும் சரி. சாரி. அடுத்து, 100 சிற்றங்காடிகளை நிறுவ அரசு எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் திட்டமிடப்பட்டது? 100 சிற்றங்காடிகளை நிறுவ அரசு எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் திட்டமிடப்பட்டது? ஆப்ஷன் ஏ, நான்காவது ஐந்தாண்டு திட்டம். ஆப்ஷன் ஏ, நான்காவது ஐந்தாண்டு திட்டம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் 80 கொஸ்டினுக்குரிய ஆன்சர் கீ வந்து செக் பண்ணியிருக்கோம். இதுக்குரிய மிச்ச கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூஸாக பார்க்கலாம். இந்த எக்ஸாம்ஸ்க்குரிய study material, test batch, online classes எல்லாமே வந்து நம்ம அகாடமியில் அவைலபிளாக இருக்குது. ஸோ வில்லிங் ஸ்டூடெண்ட்ஸ் கீழே தர காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.